Kopay சிக்கன சந்தையிலிருந்து சரியாக ஒரு 300 மீட்டர் தூரத்திலையும், பருத்தித்துறை வீதியிலிருந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மூன்றாவது காணியாக வந்து ஒரு 4.75 பரப்பு காணி விற்பனைக்கு வந்திருக்குது. அது சம்பந்தமாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காணிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 40-50 தென்னை கிட்ட நிற்குது. 25 தென்னைக்கு மேலே காய்க்கிற பருவத்தோடய நிற்குது. இந்த காணியை சுற்றி வர வந்து வேலி போட்டு அறுக்கி ஆக்கியிருக்கணும். சுற்றி வர கமுகம் பிள்ளையும் வந்து வச்சிருக்கணும். அதுவும் காய்க்கிற பருவத்தில் நிற்குது. இந்த காணிக்குள்ள வந்து ஒரு வெட்டு கிணறு வந்து ஒரு பங்கு கிணறாக வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் ஒரு வைரவ கோயிலும் இருக்குது. இந்த காணிக்கு வந்து ஓனர் சொல்கிற விலையை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பரப்பு வந்து 35 லட்சம் சொல்கிறேன். நீங்கள் இந்த காணி சம்பந்தமான மேலதிக தகவலை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னா டிஸ்பிளே தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த காணி சம்பந்தமான முழுமையான விவரங்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணிக்குள்ள வந்து வடக்கு வாசல் வீடு கட்டுறதுக்குமான வந்து இடவசதி வந்து இருக்குது.